இந்த மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன உடனே டெஸ்ட், ஸ்கேனு, மருந்து. டெஸ்ட்ல மூணு, ஹீமோகுளோபின் எப்படி இருக்கு, உங்க ரத்தம் எப்படி இருக்கு, சுகர் இருக்கா, தைராய்டு பிரச்சனை இருக்கா. ஸ்கேன்ல ரொம்ப முக்கியமா மூணு விஷயம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட், குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சா, ஹார்ட் பீட் எப்படி இருக்கு, கர்ப்பப்பையில ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கா, வேற எந்த பிரச்சனையும் இல்லையா, பிரெக்னன்சி ஒழுங்கான இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கா, இல்ல டியூப்ல ஏதாவது வந்திருக்கா. அப்புறம் குழந்தை பிறக்க போற டேட்டும் இதுலதான் கரெக்டா உறுதியா சொல்ல முடியும். டேப்லெட்ஸ்னு பாத்தீங்கன்னா முக்கியமானது விட்டமின்ஸ், ஃபோலிக் ஆசிட். ஆக்சுவலி நீங்க பிரெக்னன்சி பிளான் பண்றதுக்கு முன்னாடி அதை சாப்பிட்டு ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தை உருவாகிறதுக்கும் வளர்றதுக்கும் மூளை, உடம்பு எல்லாமே ஆர்கன்ஸ் எந்தவித டிஃபெக்டும் இல்லாம வளர்றதுக்கு அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை ஆரம்பிக்கல, இப்ப பிரெக்னென்ட் ஆன பிறகுதான் பாத்தீங்கன்னாலும் தப்பே இல்லை, ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அயன் உங்களுக்கு கம்மியா இருந்ததுன்னா அயன் ஆரம்பிக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கருவை தாங்கிறதுக்கு சம்டைம்ஸ் ஹார்மோன்ஸ் தேவைப்பட்டாலும் ஹார்மோன் சப்ளிமெண்டேஷன் கொடுப்பாங்க. ஸோ இந்த மூணு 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 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.